விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். உண்மையில் இந்த விசேட செய்தி என்று சொல்வது இன்று நேற்று நடைபெறுகின்ற ஒரு செய்தி அல்ல. ஆனால் இது மிக முக்கியமாக அவதானம் செலுத்த வேண்டிய ஒரு செய்தி. காணொளி முழுமையாக பாருங்கள். இலங்கையிலே ஒரு போலி நபி தோன்றியிருக்கிறார். அவருடைய பெயர் ஜெரம் பெர்னாண்டோ. இது தொடர்பான விரிவான தகவல்களையும் அது ஏன் இப்போது பேசப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது என்பது தொடர்பான முழுமையான காணொலியையும் வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். ஜெரம் பெர்னாண்டோ பற்றி பார்ப்பதற்கு முன்னர் ஒரு சில முக்கியமான விடயங்களை முன்கூட்டி பார்க்க வேண்டும். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களுடைய வருகையோடு நபித்துவம் முழுமை பெற்றுவிட்டது, பூரணப்படுத்தப்பட்டுவிட்டது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எந்த ஒரு இறை தூதரோ ரசூலோ நபியோ, அதாவது வேதம் கொடுக்கப்பட்டவர்களோ சுஹபுகள் கொடுக்கப்பட்டவர்களோ அல்லது ரசூல்மார்களின் பின் வாழ்கின்ற நபிமார்களோ வரமாட்டார்கள். பூர்ணத்துவம் பெற்றுவிட்டது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பது இறுதி நபி, அவர்களுக்கு பிறகு வேறு நபிமார்கள் இல்லை. ஆனால் நபிகளார் சொன்னார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் ஒரு முறை பூமிக்கு வருவார்கள். ஆனால் அவர்கள் வானத்துக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வருகின்ற போது நபியாக வரமாட்டார்கள். முஹம்மது நபி அவர்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திலே ஒருவராக வந்து ஆட்சி செய்வார்கள், ஒரு சாதாரண மனிதராக. அதே போல முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள், ஒரு நல்ல இறை நேசராக அவர் வந்து இந்த உலகத்தினுடைய முடிவினுடைய அடையாளமாகவும் அது இருக்கும் என்று கூறினார்கள். அதே அறிவிப்பில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், போலி நபிமார்களும் தோன்றுவார்கள், யாரும் அதற்கு மயங்கிவிட வேண்டாம் அல்லது அதற்கு யாரும் இழுபட்டு விட வேண்டாம் என்று மிக முக்கியமாக குறிப்பிட்டார்கள். நபிகளாரினுடைய காலத்திலேயே ஆங்காங்கு தோன்றினார்கள். நபிகளாரினுடைய மறைவுக்கு பிறகு இது பரவலாக தோன்றினார்கள். அவர்களிலே மிக குறிப்பிடத்தக்கவர்கள் இருக்கிறார்கள். அதாவது முசைலமா, அஸ்வத் இப்னு அன்சி, அதே போல காதியானி, இவர்களை முக்கியமானவர்களாக குறிப்பிடலாம். அதன் பிறகு கால ஓட்டத்தில் இப்போது இலங்கையிலும் ஒரு போலி நபி தோன்றியிருக்கிறார். முஸ்லிம் சமூகத்தில் இது பாரியளவு பேசப்படாமைக்கு காரணம், இதுவரை முஸ்லிம்களோடு எந்த பிணக்குகளும் சொல்லிக்கொள்ளத்தக்க அளவு அவர்களிடம் நேரடியாக இல்லை என்பதனால். ஆனால் வெள்ளம் வருமுன் அணை கட்ட வேண்டும். அதனால்தான் நாங்கள் இதனை இப்போதே சொல்கிறோம். இப்போது சிங்கள சமூகத்தோடு தான் மற்றும் கிறிஸ்தவ சமூகத்தோடு தான் இவர்கள் ஒரு விதமான போரில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதற்கு மிக முக்கிய காரணம் அண்மை காரணி. தன்னை ஒரு பேராயராக அவரே அறிவித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், கிறிஸ்தவ மக்களை பொறுத்தளவில் மறை மாவட்ட பேராயர்கள் இருக்கிறார்கள். அவர்களிலே மிக முக்கியமானவர் கார்தினால் மெல்கம் ரஞ்சித் அவர்கள். அவர்கள் கொழும்பு மறை மாவட்டத்தினுடைய பேராயராக இருக்கக்கூடியவர்.
அதே போல இப்போது அவரே அவரை நிராகரித்திருக்கிறார். மிக முக்கியமாக மக்கள் அவதானத்தோடு செயற்பட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார். இந்த ஜெரம் பெர்னாண்டோ என்பவர் கொழும்பிலே பிறந்து அல்லது கொழும்பை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒருவர். தன்னை ஒரு இறை தூதராக சுட்டிக்காட்டிக் கொள்ளக்கூடியவன். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. மிக கிரிக்கெட் வீரர்கள் இருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், மிகப்பெரிய செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். சில போது சில அரசியல்வாதிகளுடைய பினாமியாக இவர் இருக்கலாமோ என்ற சந்தேகம் வருகிறது. அந்த அளவுக்கு கோடி கோடியாக பணம் வசூலிக்கப்படுகிறது, வெளிநாடுகளிலிருந்து தருவிக்கப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு விடயம், இவர் இப்போது மிகப்பெரிய ஒரு கருப்பு பணத்தை துய்தாக்குகின்ற ஒருவராகவும் மாறியிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவு பணம் இருக்கிறது. பணத்தை வைத்து தானே விலை போகிறார்கள். ஏழை மக்களினுடைய பசி ஆற்றுதலை தன் சாதகமான பயணத்தினுடைய ஒரு விடயமாக மாற்றிக்கொள்கிறார்கள் இவர்கள். இவர் அண்மையிலே பௌத்த மதத்திற்கு எதிராக தெரிவித்த ஒரு கருத்து அவருக்கு எதிராக பிடி யானை பிறப்பிக்கும் அளவுக்கு மாறியிருந்தது. பிறகு வெளிநாட்டிலே தஞ்சமடைந்திருந்து பின்னர் நாட்டுக்கு வருகை தந்திருக்கிறார். இவர் தன்னை ஒரு இறை தூதராக, ஆங்கிலத்திலே சொல்வதென்றால் ப்ரொஃபட், சிங்களத்திலே சொல்வதென்றால் தேவதூதையா என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார். முஸ்லிம்களோடு இதுவரை அவர் நேரடியாக முஸ்லிம்களினுடைய விடயங்களில் ஈடுபடவில்லை. அப்படி ஈடுபட்டிருந்தால் அது மிகப்பெரிய ஒரு பூதாகரமான விடயமாக இருக்கும். காரணம், ஏனையவர்களைப் போலல்ல, முஸ்லிம்கள் தங்களுடைய இறைவனையும் இறை தூதரையும் உயிருக்கும் மேலாக கருதுகிறவர்கள். அதனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் மிக முக்கியமான ஒரு விடயத்தை கொடுத்திருந்தான், குஷ்ட நோயாளிகளை சுகப்படுத்துதல் என்று. அதே போன்று இவரும் அதே பாணியிலே தானும் மனிதர்களுடைய கையை தடவி பார்த்தால் அது குணமாகிறது, வருங்காலத்தை கணிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்னும் பல விடயங்களை அவர் செய்து காட்டுகிறார். அது திட்டமிடப்பட்ட விடயங்களாக இருக்கலாம். அண்மையிலே ஒரு மதகுரு ஒருவரையும் அவ்வாறு செய்து காட்டியிருந்தார். இப்படி பல விடயங்களை அவர் செய்து காட்டிவிட்டு அவர் தனக்கு அது மிக முக்கியமான விடயங்களாக இருப்பதாக அவர் கணித்திருக்கிறார். இதிலே கூறப்படுகிறது, அவர் ஆரம்ப காலத்திலே துணி, அதாவது ஆடை கைத்தொழிலே மிக முக்கியமான ஒரு இடத்தில் இருந்ததாகவும், பிறகு அவர் அதற்கு அங்கே நிற வர்ணங்களை வைத்து இதுவைகள் என்னென்ன வகையை சார்ந்தன என்பது தொடர்பில் அறியும் நிபுணராக இருந்தார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதனை வைத்து அவர் மிக முக்கியமான ஒரு தீர்க்கதரிசி என்ற பாங்கிலே பேசப்படுகிறார். ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, அதாவது ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் விசேடத்துவத்தை கொடுத்திருந்தார் இறைவன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குஷ்ட நோயாளிகளை, வெண்குஷ்ட நோயாளிகளை இலகுவாக குணப்படுத்தக்கூடியவராக இருந்தார். களிமண்ணிலே பறவைகளை செய்து பறக்கவிடும் சக்தி இறைவன் அவருக்கு கொடுத்திருந்தார். இப்படி பல விடயங்களை கொடுத்திருந்தார்கள். அதாவது ஜின்களை கட்டுப்படுத்தும் ஒரு சந்தர்ப்பத்தை பிறிதொரு நபிக்கு இறைவன் கொடுத்திருந்தார். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். தீர்க்கதரிசி அவர்கள் முன்னறிவிப்புகளை செய்யக்கூடியவர்கள். எதிர்காலத்தில் நடக்கும், உதாரணமாக சொன்னார்கள், இரும்பு பறக்கும் என்றார்கள். கப்பல் மிதக்கிறது நீரிலே, விமானங்கள் பறக்கிறது.
இப்படிப்பட்ட மிக முக்கியமான தீர்க்க தரிசனங்களை அவர்கள் சொன்னார்கள். மறுமையின் அடையாளங்கள் என்று பட்டியலிட்டு வைத்திருக்கக்கூடிய விடயங்கள் அவைகளும் அவர்களுடைய முன்னறிவிப்புகள். இவைகள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விசேடமாக இறைவனால் கொடுக்கப்பட்டவைகள். இது போன்ற விடயங்கள், உதாரணம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அவர்களிடம் ஒரு தடி இருந்தது, தன்னை விட்டால் பாம்பாக மாறும். சூனியக்காரர்கள் எல்லாம் அந்த கதை உங்களுக்கு தெரியும். சதி செய்த போது கூட இறைவன் அவர்களை வெல்ல வைத்தான். அப்படிப்பட்ட ஒரு நேரத்திலே இப்படிப்பட்ட விடயங்களை தானக்கு இருக்கிறது என்று கூறி மக்களை ஏமாற்றினார். இந்த காலத்தில் மக்கள் இலகுவாக ஏமாறுகிறார்கள். அதற்கேற்றாற்போல் பின்னணிகள் அமைக்கப்படுகின்றன. ஆகவே இறை வழிபாடுகளில் மக்களை இணைத்துக் கொள்கிறோம் என்ற பெயரில் தான் ஒரு இறை தூதர் என்பதனை அடுத்த சமூகங்களுக்கு அவர் கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் முஸ்லிம்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்றால், குறிப்பாக எங்களுடைய தூர பிரதேசங்களிலே வாழ்கின்ற வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்கள், பொதுவாக முஸ்லிம்கள் இறை பக்தி உடையவர்கள், அவர்கள் இவைகள் எல்லாவற்றையும் அறிந்தவர்கள்தான். என்றாலும் சந்தர்ப்ப சூழல்கள் ஒரு மனிதனுடைய மனத்தை மாற்றக்கூடியன. எனவே எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். நாங்களும் முன்னறிவிப்புகளாக இந்த விடயங்களை உங்களுக்கு வழங்குகிற போது இது தொடர்பிலே அதிக அவதானத்தை எமது சமூகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தெரியாதவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள், இப்படிப்பட்ட ஒரு விடயம் நடக்கிறது, இது தொடர்பில் அவதானமாக இருங்கள். காண்கின்ற போது இதை பற்றி நாங்கள் தெரிந்து வைத்திருக்கின்ற பட்சத்திலே நாங்கள் தவிர்ந்து கொள்வோம் இல்லையா? ஏனென்றால் அங்காங்கே இருந்தவர்கள் இப்போது அதிகமாக இருக்கிறார்கள் அவர்களுடைய பக்கத்திலே. என்றால் கிறிஸ்தவ சமூகத்தின் மத்தியிலே பாரிய பிளவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. இதன் காரணமாக பௌத்த சமூகத்திற்குள் அவர்கள் செல்கிறார்கள். சில ஊர்களுக்கு செல்கின்ற போது அந்த விகாரைகளினுடைய துறவிகள் அவர்களை விரட்டுகிறார்கள், அந்த ஊர் மக்கள் இணைந்து விரட்டுகிறார்கள். இப்படிப்பட்ட சம்பவங்கள் இடம்பெறும். ஆகவே நாங்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும். குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளிலே வாழ்கின்ற மற்றும் வடமத்திய மாகாணங்களிலே வாழ்கின்ற இது போன்ற தூர பிரதேசங்களிலே வாழ்கின்ற மக்களினுடைய, அதாவது வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்க்கையை பயன்படுத்தி சில போது சதிகள் இடம்பெறலாம். எனவே அவதானமாக இருங்கள். இது பற்றி சிந்தனையுள்ள கருத்துக்களை சமூகத்திலே தெளிவாக கூற வேண்டியது மார்க்க அறிஞர்களுடைய கடமை. அதை தாண்டி பிரதேச தலைவர்களினுடைய கடமை. அவர்கள் தலைவர்கள் என்று வருகின்ற போது அது மார்க்க ரீதியான தலைமைகளை தான் சொல்கிறேன். அரசியல் ரீதியாகவும் இது பற்றி அவதானம் செலுத்துவது மிக முக்கியமானது, காலத்தின் அவசியம். எனவே இது தொடர்பில் அவதானத்தை செலுத்துங்கள். இந்த செய்தி அதிகம் அடுத்தவர்களிடம் கொண்டு செல்லுங்கள். இது மிக முக்கியமான ஒரு விடயம். எனவே விழிப்புணர்வு தேவை. இதற்கெல்லாம் நாங்கள் ஏன் பயப்பட வேண்டும் என்றெல்லாம் யாரும் நினைக்க வேண்டாம். நாங்கள் அவதானமாக இருப்பது எல்லாவற்றுக்கும் நல்லது. எனவே தொடர்பில் அதிக அவதானத்தை செலுத்துங்கள் என்பதை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.